Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய போலந்து மீதான தாக்குதலானது ரஷ்யா போரை ஐரோப்பா முழுவதும் பரவலாக்கமடைய செய்வதற்கான முயற்சியின் அடையாளம் என்றும், ரஷ்யா இதுவரை இழைக்கக்கூடாத மாபெரும் வரலாற்று தவறை இழைத்து போரை ஐரோப்பா முழுவதும் மூழ்வதற்கான வழியை செய்துவிட்டது என்றும், இதற்கான தவறை ரஷ்யாவே ஏற்க வேண்டி வரும் என்றும் ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் வேதஃபுல் கூறியிருக்கின்றார். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காய கலாஸ் கூறுகின்ற பொழுது, போலந்து நாடு ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியது சரி என்ற சரிதான் என்றும், போலந்து ஒரு கேம் சேஞ்சர் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் ரஷ்யாவிற்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதில் அவர் பிரதமராக இருந்த காலத்தில் இருந்தே உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால் இக்கருத்தை கூறியிருக்கின்றார். இதற்கு இணைவான இன்னொரு கருத்தை டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சனும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய செயல் சாதாரணமானது அல்ல, கடுமையான எதிர்வினை வழங்கப்படத்தான் வேண்டும், இதில் சமரசமே கிடையாது என்று அவர் உறுதியாக கூறியிருக்கின்றார். நேட்டோ நாடுகள் அவசரமாக இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றன. ஆர்டிகிள் நான்கை கையில் எடுத்திருக்கின்றார்கள். ஆர்டிகிள் நான்கு என்பது நேட்டோவில் உள்ள அங்கத்துவ நாடொன்றிற்கு ஆபத்து இருக்கின்றதா இல்லையா என்பதை ஆய்வு செய்து ஆர்டிகிள் ஐந்து என்கின்ற அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து தாக்குதலை நடத்துகின்ற அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான ஒரு நிலைபேறை எடுப்பதற்கான கடைசிக்கு முந்திய கிளைமேக்ஸ் காட்சி இதுவாகும். இது நடைபெற்றுக் கொண்டிருக்க ரஷ்யாவை பொறுத்தவரையில் இப்பொழுது புதிய கதை ஒன்றை கிளப்பி இருக்கின்றது. நேட்டோ நாடுகள் பின்லாந்தில் இருந்து தம்மீது தாக்குதலை நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் இது மிக ஆபத்தான செயல் என்றும் இப்பொழுது பின்லாந்து நாட்டில் அதற்கான வேலைகள் நடைபெறுவதாகவும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. பின்லாந்து நாட்டிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே கடந்த காலத்தில் போர் நடைபெற்ற வரலாறு இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்ற போர் போல இன்னொரு போர் நடைபெறுமாக இருந்தால் பின்லாந்துக்கு தயவு தாட்சணியம் எதுவும் கிடையாது என்று ரஷ்ய ஊடகவியலாளர்கள் தொலைக்காட்சிகளில் பேசிய செய்திகள் இன்றைய காலை ரஷ்ய ஊடகங்களில் பொறி கக்கி கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு தான் பொறுப்பில்லை என்றும் உக்ரைனில் இருந்துதான் இந்த ஆளில்லா விமானங்கள் வந்ததென்றும் இது ஒரு திட்டமிட்ட நாடகம் என்றும் கூறுகின்றது. ஆனால் ரஷ்யா என்னதான் சொன்னாலும் இதற்கு ரஷ்யா தான் பொறுப்பு என்பதில் தாம் உறுதியாக இருப்பதாக போலந்து கூறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய இந்த செயலானது ரஷ்யா சமாதானத்தில் எந்த அளவு விருப்பமும் கொண்ட ஒரு நாடல்ல என்பதை திட்ட தெளிவாக காட்டிவிட்டதாக பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். நேட்டோவினுடைய செயலர் பிரச்சனை ஆபத்தான இடத்திற்கு செல்ல போகின்றது. தயவு செய்து அனைத்து தரப்பினரும் பொறுமை கடைபிடித்து பிரச்சனையை பரவலாக்கமடைய விடாது காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று எச்சரித்திருக்கின்றார். போலந்தினுடைய பிரதமர் டொனால்ட் டஸ்க் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற மிக மோசமான நிலை இது என்பதை மறந்து விடாதீர்கள் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் பல தடவைகள் இதுபோல ஊடுருவல் நடைபெற்று போலந்து நாட்டிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள் எல்லாம் வந்து விழுந்திருக்கின்றன. அதுபோல இதுவும் ஒன்றாக இருக்கும், தற்செயலானது என்று ரஷ்யா இனி கூற முடியாது. இருபது ஆளில்லா விமானங்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றன. எனவே இது திட்டமிட்டு வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கை தானே அல்லாமல் இதில் இனி சமரசம் கிடையாது. ரஷ்யாவினுடைய இத்தகைய செயல்கள் போலந்தில் மட்டும் நடைபெறுகின்றன என்பது அல்ல, நோர்வேக்குள், டென்மார்க்கிற்குள், இதுபோல ஸ்வீடனுக்குள் என்று பல நாடுகளுக்கு உள்ளே ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள், விமானங்கள் ஊடறுத்து பறப்பது இன்று நேற்றல்ல, தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இதை சுட்டு வீழ்த்தாமல் இவர்கள் இருப்பதும் கருத்துக்களை கூறுவதும் இன்னொரு அத்தியாயமாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய இது போன்ற ஒரு செயலை துருக்கி எதிர்த்து ரஷ்யாவினுடைய எஸ் யூ இருபத்தி ஆறு போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது முன்னர் நடைபெற்ற சம்பவமாகும். அது போன்ற சம்பவங்கள் எதுவும் நடைபெறாதிருந்த நிலையில் இப்பொழுது போலந்து நாடு ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதனால் இதில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யா இரண்டாவது தடவையாகவும் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டது. இதற்கு முன்னதாக உக்ரைனினுடைய அரச கட்டிடங்களில் தாக்குதலை நடத்தி இப்பொழுது போலந்து நாட்டிற்குள் ஊடுருவி இருக்கின்றது. இது யுத்தத்தினுடைய பரவலாக்கம் தான் என்று ஜெர்மனி கூறுகின்றது. இதற்கு பொருத்தமான முறையில் பதிலடி கொடுப்போம் என்று போலந்தினுடைய உதவி பிரதமர் கூறியிருக்கின்றார். சைபர் தாக்குதல்கள், பொய்யான செய்திகளினுடைய பரவலாக்கம், நிலத்தடி இரகசிய வேலைகள் என்று ஐரோப்பாவில் பலவிதமான நாச வேலைகளை ரஷ்யா செய்து வருகின்றது. அதனுடைய ஓர் அங்கம் தான் இது என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். இதுபோலத்தான் கட்டார் நாட்டில் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு அங்கே ஊடுருவி இருந்து ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதற்கான தகவல்களை இஸ்ரேலினுடைய படைப்பிரிவிற்கு வழங்கி இருப்பதானது கட்டாரினுடைய ஆழ்புல எல்லைக்குள் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவினுடைய பரவலாக்கம் என்பதும் கவனிக்கத்தக்கது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்னதாக ரஷ்யா என்ன படைப்பயிற்சியை நடத்தியதோ அதே படைப்பயிற்சி ஒன்றை இப்பொழுது நடத்துகின்றது. அது நேட்டோ நாட்டின் மீது பாயப்போகின்றது என்பதன் அடையாளம் இதுவாகும் என்றும் கூறுகின்றார். மேலும் செலன்ஸ்கி கூறுகின்ற பொழுது அரசியல் சதுரங்க பலகையில் எல்லா விதமான காய்களும் நாசகார ஒரு பக்கத்தை நோக்கியே இருப்பதனால் இது ஆபத்தாகவே வரும் என்று கூறுகின்றார்கள். இருதரப்பும் ஒருவரை ஒருவர் கடுமையாக கண்காணித்து வருவதனால் எங்கே ஓரிடத்தில் தவறு நடந்து விடுமோ அது பெரிய யுத்தமாக மாறக்கூடிய அபாயமும் இருக்கின்றது.
ரஷ்யா நேட்டோவுடன் போருக்கு தயாராவதன் அடையாளமாகவும் இது இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த போர் இருக்கின்றது என்று கனவு கண்டு வந்தார். போலந்து மீது ரஷ்யா நடத்தியிருக்கின்ற தாக்குதலானது இந்த போரானது அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, ரஷ்ய அதிபர் புட்டினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டிவிட்டதாக நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். பின்லாந்து நாட்டின் மீது ரஷ்யா பாயப் போகின்றதா, போலந்தின் மீது பாயப் போகின்றதா, என்ன நடைபெறப் போகின்றது என்பதை வரும் நாட்கள் எடுத்துரைக்கும். ஆனால் அதற்கு முன்னதாக இஸ்ரேலினுடைய கட்டார் தாக்குதல் மோசமான வரலாற்று தவறாகவும், அதுபோல ரஷ்யாவினுடைய போலந்து தாக்குதல் இன்னொரு மோசமான வரலாற்று தவறாகவும் உலக நாடுகளை ஆபத்தான மூன்றாவது உலக யுத்தம் நோக்கி நகர்த்துகின்ற நாசகார செயலின் படிமுறைகள் என்றும் இந்த செய்திகள் அனைத்தையும் வாசிக்கின்ற பொழுது அனைவருடைய இதய குமுறலும் அப்படியாகத்தான் இருக்கின்றது. உலகம் ஒன்றிணைந்து மூன்றாவது உலக போர் போன்ற ஒரு பாரிய போர் வராமல் தடுக்க வேண்டிய தேவையை இந்த சம்பவங்கள் உணர்த்தி நிற்கின்றன. உலகம் இனியும் மௌனம் காக்க முடியாது. உலக மக்கள் இந்த பூமியில் வாழ்வதற்கான சமாதான பணிகளை எடுக்க வேண்டிய காத்திரமான காலத்தின் அடையாளமாகவும் இது இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.